தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ இங்கே ஒரு காணி, வயல் காணி ஒன்று ஒரு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்திருக்கு. அப்போ அந்த காணியை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த காணி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வவுனியா மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த காணி வவுனியா மாவட்டத்தில் மணிப்புரம்ன்ற இடத்துல தான் அந்த காணி அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் காணி வயல் காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ விற்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுதான் அந்த காணி. நான் உள்ளுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். நாலு மூலைக்கும் எல்லக்கல் போட்டிருக்காங்க. ஒரு சிக்கலும் இல்லை இந்த காணிக்கு. ஒரு ஏக்கர் தான் இந்த காணி. ஒரு ஏக்கருக்குரிய விலையில என்ன மாதிரின்றதை உங்களுக்கு நான் சொல்றேன். காணியை ஃபுல்லாக பார்த்ததுக்கு பிறகு விலையை சொல்றேன்னு. வாங்க காணியை பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த காணிக்குள்ள வந்திருக்கோம். வயல் காணி. இப்பதான் இந்த போகம் வெட்டியிருக்காங்க. வயல் வயல் வச்சிருக்காங்க. இந்த காணி சரியா ஒரு ஏக்கர் இருக்கு. இந்த காணி சரியா ஒரு ஏக்கர் தான் இருக்கு. இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி பாருங்க, ஃபுல்லா சுத்தி வேலி அடைச்சிருக்காங்க. நீட்டா வேலி அடைச்சிருக்காங்க. அங்காலைக்கும் அங்காலையும் காணி தான். இந்த வேலி அடைச்ச மட்டும் தான் அவங்க கொடுக்க போறாங்க ஒரு ஏக்கர் காணி. இதுக்கு அங்கால பெரிய குளம் ஒன்று இருக்கு. குளம் ஒரு போகம் விதைக்கிறாங்க. இதுக்கு மாறி போகம் மட்டும்தான் விதைக்கிறாங்க. இப்போ வெட்டி சீசன் முடிச்சிருக்காங்க. அப்போ இந்த காணி விற்க விற்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ என்னோட கேட்டிருந்தாங்க. அதான் நான் இந்த காணியை வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு தேவையான ஆட்கள் இந்த காணியை நீங்கள் எடுக்கலாம். இந்த காணிக்குரிய டாக்குமெண்ட்ஸுகள் அடிக்கடியில் எல்லாம் இருக்கு. எல்லாம் பிரச்சனையில இருக்கு. இந்த காணியுடைய விலை பார்த்தீங்கன்னா எவ்வளவு சொல்றாங்கன்னா பதினாறு லட்சம் சொல்றாங்க இந்த காணிக்குரிய விலை. ஒவ்வொரு போகமும் நாங்க நெல் விதைச்சு எடுக்கலாம். நாங்க பள்ள காணி தான். வயல் தேவையான ஆட்கள் நீங்க எடுக்கலாம். எடுத்து இந்த காணியை குத்தகைக்கு நீங்க கொடுக்கலாம். வருஷம் வருஷம் குத்தகைக்கு நீங்க கொடுக்கலாம் அந்த காணியை. உங்களுக்கு இந்த காணிக்குரிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். வயல் காணி தானே, நாங்க செஞ்சு கொண்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் வரப்பும் போட்டிருக்காங்க. எல்லாம் நீட்டா வரப்பு போட்டிருக்காங்க. பாருங்க, அழகான காணி, வளமான காணி. இந்த வயல் காணி எடுக்கிறன்றது சரியான கஷ்டம். அப்படி எடுக்கிறனாலும் சரியான விலையில் சொல்லுவாங்க. ஆனா உங்களோட இப்ப நீங்க என்ன விலைக்கு கேட்க போறீங்கன்னா, ஆனா உங்களோட இதுக்கேற்ற மாதிரி தான் இந்த விலையை சொல்லியிருக்காங்க. சரியா பதினாறு லட்சம் சொல்லியிருக்காங்க. அளவான காணி. சுத்தி தூண் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லா தூண் போட்டு கதிகால் போட்டு அடைச்சிருக்காங்க. நீட்டா இருக்கு காணி பாருங்க. ஓ ஒன்று ரெண்டு மூன்று நாலு, ஆஹ் ஒரு லைன்ல வந்து மூன்று இது போட்டிருக்காங்க, வரப்பு போட்டிருக்காங்க பாருங்க. போட்டு எடுத்திருக்காங்க. இப்ப இந்த முறை இவங்க இந்த காணிக்குள்ள எடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு மூடை எடுத்திருக்காங்க நெல். நாற்பத்தஞ்சு மூடைக்கு கூட தானே வரும். நாற்பத்தஞ்சு மூடைக்கு கூட தான் எடுத்திருக்காங்க இந்த போகம் அவங்க வயல் விதைச்சு. இதுதான் காணி பாருங்க, நல்ல அழகான காணி. அங்காலேயும் வயல் காணி. வயல் காணி தான் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, வயல் காணி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னா இந்த காணி இருக்கு. இந்த காணி எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா வவுனியா மணிப்புரம். வவுனியா மணிப்புரம்னு பாத்தீங்கன்னா குழு குளுமாட்டு சந்தியால உள்ளுக்கு வரணும். இந்த காணிக்கு வரணும்னா குளுமாட்டு சந்தியால உள்ளுக்கு வரணும். இந்த ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாம் நான் போடுறேன். உங்களுக்கு தேவையான ஆட்கள் வந்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் நான் சொல்லுவேன். அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தருவேன் நான் உங்களுக்கு. Okay, bye.